வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த அற்புதமான பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகள் தான் எல்லா பயிற்சிகளுக்குமே அடிப்படையான பயிற்சி.
இந்த பயிற்சி
இந்த பயிற்சி பண்ணோம்னா தான் உயர்ந்த பயிற்சிகள் நம்ம பண்ணும்போது அந்த பயிற்சிகளுக்கான பலன் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த பயிற்சியை வந்து இந்திரஜித் யோகான்னு சொல்லுவாங்க. இதை வந்து பஞ்சேந்திரிய தவம்னு சொல்லி வேதாத்ரி மகரிஷி ஐயா டிசைன் பண்ணி கொடுத்தாரு. ஆக்சுவலாக இது வந்து விலங்கினங்கள்கிட்டருந்து சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதையே வந்து வேதாத்ரி மகரிஷியாக கற்றுக் கொடுத்தாரு. இந்த பயிற்சியை 12 விதமாக பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்சு 12 விதமான ஒரு பயிற்சிகள் முறை இருக்குது. 5 புலன்களை பலப்படுத்தக்கூடிய பயிற்சி. எங்களுக்கு தெரியாத பயிற்சிகளும் நிறைய இருக்கலாம்.
அப்படின்னா
ஆனால் நம்ம உடம்புல ஆதாரமான விஷயமே இந்த 5 புலன்கள் தான். கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, அப்புறம் உடம்புல இருக்கிற தோல். இப்போ இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம்.
இந்த இதை
நம்மளோட ஆதாரமே பார்த்திங்கன்னா இதுதான், பேஸே இதுதான் நமக்கு. இப்போ கண் மூலிமா, காது மூலிமா, மூக்கு மூலிமா, நாக்கு மூலிமா, உடம்புல இருக்கிற தோள்கள் மூலிமா தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். இதை தவிர்த்து வேறு ஏதாவது மூலிமா அனுபவிக்க முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி இந்த 5 புலன்கள் மூலிமா தான் மற்ற பொருட்கள் கூட நம்ம தொடர்பு வைக்கிற மாதிரி மற்றவங்க கூட நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும், தொடர்பு கொள்ள முடியும். அதனால் இந்த 5 புலன்களில் 5 பஞ்சபூதங்கள் இயங்கிட்டு இருக்குது. பஞ்சபூதங்கள் வந்து கண்ணில் அக்னி சக்தியாக இயங்குது, காதில் வந்து காற்று சக்தியாக இயங்குது, மூக்கில் வந்து விண் சக்தியாக இயங்குது, நாக்கில் வந்து நீர் சக்தியாகவும் மண் சக்தியாகவும் இயங்குது, தோலில் வந்து 5 பஞ்சபூத சக்தியாகவுமே இயங்கிட்டு இருக்கு. இப்படி 5 வழியில் நம்ம பஞ்சபூதங்களை இப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வெளியிலேருந்து வர பஞ்சபூதத்தையும் இந்த 5 புலன்கள் மூலியமாக தான் நம்ம கவர்ந்து இழுத்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போது நம்ம உடம்புக்குள்ளேருந்து வெளியே போகிற பஞ்சபூதம் குவாலிட்டியாக இருக்கணும், வெளியிலேருந்து குவாலிட்டியான பஞ்சபூதங்களை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா இந்த 5 புலன்களும் நமக்கு நல்லா இருக்கும். இந்த 5 புலன்கள் மூலியமாக நம்ம அறியக்கூடிய விஷயங்களை தான் 5 அறிவுன்னு சொல்கிறோம். கண் மூலியமாக வந்து நம்ம பார்த்து பல விஷயங்களை அறிஞ்சு உள்ளுக்குள்ளே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். காது மூலியமாக சப்தங்களை கேட்டு அதையும் நம்ம உள்ளுக்குள்ளே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். மூக்கு மூலியமாக ஸ்மெல், அதை பற்றியான தகவல்களை நம்ம உள்ளுக்குள்ளே பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். நாக்கு மூலியமாக டேஸ்ட், அதை பற்றியான தகவல் பதிவு பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் தோள்கள் மூலியமாக பொருட்களோட தொடர்பு கொண்டு அது ஹார்டாக இருக்கா, சாஃப்டாக இருக்கா, என்ன மாதிரியான நமக்கு ஒத்து வர தன்மையாக ஒத்து வராத தன்மை இருக்கான்னு தெரிஞ்சு அதையும் நம்ம உள்ளுக்குள்ளே பதிவு பண்ணிக்கிறோம். இப்படி 5 புலன்கள் மூலியமாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சு உள்ளுக்குள்ளே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இதைத்தான் 5 அறிவுன்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாக இந்த 5 அறிவுமே நமக்கு குறைவாக தான் செயல்பட்டுருக்கு. விலங்கினங்களுக்கு வந்து அதுகளுக்கு எவ்வளோ அறிவு இருக்கோ இந்த 5 புலன்கள் மூலியமாக அதுக்கு எவ்வளோ புலன் இருக்கோ அந்த புலன்கள் மூலியமாக இருக்கக்கூடிய அறிவை வந்து அது முழுமையாக பயன்படுத்துது. ஆனால் மனிதன் மட்டும்தான் 5 புலன்களை சரியாக பயன்படுத்த முடியறதில்லை.
நம்ம இப்போ நம்ம
இப்போ நம்ம வந்து மற்ற உயிரினங்கள் மாதிரி நல்லா தெளிவான பார்வை நமக்கு கிடைக்கிறதில்ல. சின்னதுலேயே நம்ம கண்ணாடியெல்லாம் போட்டுருக்கோம். அதே மாதிரி காதும் பார்த்திங்கன்னா விலங்கினங்கள் மாதிரி அவ்வளவு கூர்மையாக நம்ம கேட்குறதில்ல.
நாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு உடம்புக்கு எது வேணுமோ அதையும் நம்ம சாப்பிட்றதில்ல. நாக்கும் நமக்கு கெட்ட விஷயங்களை சாப்பிட தூண்டி அதையும் கெடுதலாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்போ நாக்கு மூலியமாக இருக்கிற சக்தியும் குறைவாக தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம்.
உணர முடியறதில்ல.
இப்போ மூக்கு மூலியமாக ஸ்மெல்லை நம்மளால் விலங்கினங்கள் மாதிரி முழுமையாக நம்மளால் உணர முடியறதில்ல. தோல் மூலியமாக நமக்கு சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் பிரபஞ்ச தொடர்பையும் ஏற்படுத்தி ஃப்யூச்சரை கூட நம்மளால் உணர முடியும். இருந்தாலும் நம்மளால் அந்த தோல் மூலியமாக அதெல்லாம் உணர முடியறதில்லை.
ஆனால் நம்ம
விலங்கினங்கள்லாம் எங்கேயாவது ஆபத்து வருதுன்னா முன்னாடியே உணர முடியும். அதனால் அதோட ஆப்போசிட், அதோட எதிரி பக்கத்தில் வந்தால் கூட அதனால் உணர முடியும். பூகம்பம் வர்றது, மழை வர்றது, புயல் வர்றது, இதெல்லாம் கூட அதனால் உணர்ந்துக்க முடியும். சுனாமி வர்றதெல்லாமே அதனால் உணர்ந்துக்க முடியும். இப்போ இந்த மாதிரி நம்ம 5 அறிவையுமே குறைவாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
அந்த மாதிரி
எப்போ நம்ம 5 அறிவை நல்லா பயன்படுத்துகிறோமோ அப்போ தான் 6வது அறிவு நம்ம பயன்படுத்த முடியும்.
முடியும்.
நீங்கள் இந்த 5 அறிவை பயன்படுத்தி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம், தெரிஞ்சுக்கிறோம், உணர்ந்துக்கிறோம்.
இப்போ 1ஆம் கிளாஸ்
6வது அறிவுங்கிறது அறிவை உணர்றது, மனம் மூலியமாக அறிவை. இப்போ 5 புலன்கள் மூலியமாக இருக்கக்கூடியதெல்லாம் பொருட்களை பற்றி தான் நம்ம அறிஞ்சிட்டு இருக்கோம். 5 புலன்கள் மூலியமாக தான் அறிஞ்சிக்கிட்டு இருக்கோம். 5 புலன்களை கடந்து அறியக்கூடிய அறிவு தான் 6வது அறிவுங்கிறோம். அது வந்து நம்ம மனம் மூலியமாக இறைநிலையை உணர்றது தான் 6வது அறிவுன்னு சொல்லுவாங்க. அதை உணர்றதுக்கு தான் நமக்கு 6வது அறிவே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை தவிர மற்றது எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது விலங்கினங்கள்லாம் ரொம்ப மோசமான சூழ்நிலையில் தான் வாழுது. அதுக்கு 24 மணி நேரம் போராட்டம் தான். எப்போ வேணால் அதுக்கு மரணம் வரலாம். இருந்தாலும் அது சந்தோஷமாக வாழுது. அதுக்கு 3 நேரம் உணவு கிடைக்காது. ஒவ்வொரு தடவை உணவுக்காக அது போராடி தான் வாழ வேண்டியது இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வாழ்நிலை, வாழ்வியல் முறை அதுக்கு கிடையாது. அதோட வீடெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி என்ன வசதியாக இருக்குது அதெல்லாம். அதனால் எல்லாமே கஷ்டமான சூழ்நிலையில் எல்லா உயிரினங்களும் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நிமிஷமே அது சந்தோஷமாக இருக்கிற காரணம் அது கற்றிருக்கிற புலனை வந்து நல்லா பயன்படுத்துது. அது மேலே வச்சு தவம் பண்ணும். அப்படி தவம் பண்ணும்போது அந்த வெளியிலேருந்து வர பஞ்சபூதங்கள் மூலிமா அது உயிர் உருவாகிறதையும் அந்த புலன்கள் மூலிமா உணரும். அது உடம்புல எப்போவுமே பிரபஞ்ச சக்தி உடம்புல மோதி உடம்பாக மாறிக்கிட்டே இருக்கும். அதை உணரும் போது சூப்பராக இருக்கும். அதனால ஒரு ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் விலங்கினங்கள்லாம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக இருக்கிற காரணம் என்னென்னா, புலன்கள் மூலிமா பிரபஞ்ச தொடர்பை ஏற்படுத்தி அது மூலிமா உடம்பு உருவாகும் போது உயிர் உருவாகிறது வந்து ரசித்து ஆனந்தமாக வாழுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த புலன்கள் மேலே சுத்தமாக நம்ம கவனம் வைக்க முடியாதனால நம்ம சந்தோஷமாக இருக்காமல் இருக்கோம். அதனால் இதுக்கான தவ முறைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே இந்திரஜித் யோகான்னு சொல்லி நிறைய இதை பற்றி போட்டிருந்தோம். ரெண்டு பயிற்சிகளை கொடுத்துருந்தோம். இப்போ மூணாவது முறையை நம்ம பார்க்கலாம்.
இந்திரஜித் யோகா.
இந்த முறை நம்ம பண்ணும்போது முதல்ல நம்ம கண்களை எடுத்துக்கணும். கண்கள் மேலே கவனம் வச்சுக்கோங்க. கையில் வந்து சின்முத்திரை வச்சுக்கோங்க.
சின்முத்திரை வச்சு மடி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மெதுவாக மூடிக்கோங்க. இந்த பயிற்சியை வந்து நீங்கள் எந்த நிலையில வேணால் பண்ணலாம்.
இது வந்து நீங்கள்.
படுத்துட்டு மட்டும் பண்ண வேண்டாம். நீங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது, பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதும் கூட பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம், நின்றுட்டும் கூட பண்ணலாம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணால் பண்ணலாம். இப்போ 5 புலன்களுக்கும் தனித்தனியாக நம்ம பயிற்சி கொடுக்க போகிறோம். இந்த 5 பயிற்சிகளையும் ஒட்டுக்காவும் பண்ணலாம், தனித்தனியாகவும் பண்ணலாம். காலையில் கண்ணுக்கு பண்ணிவிட்டு மதியானம் காதுக்கு பண்ணலாம். அந்த மாதிரி விட்டு விட்டு கூட பண்ணலாம். ஓகேங்களா? இந்த பயிற்சிக்கு நம்ம போகலாம். உங்கள் கையில் சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரலோட முனையும் ஆள்காட்டி விரலோட முனையும் இணைச்சி வச்சுக்கோங்க. இணைச்சி வச்சு மடி மேலே வச்சுக்கோங்க. வானத்தை பார்த்த மாதிரி இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிக்கிட்டு ஓம்னு நம்ம சொல்ல போகிறோம். அந்த சவுண்டு வந்து கண்ணுலேருந்து வைப்ரேட் ஆகணும். ஓம்னு சொல்லும்போது வாயை திறந்து ஓன்னு சொல்லுங்கள். வாயை மூடிக்கிட்டு இம்னு சொல்லி கண்கள்லேருந்து அந்த வைப்ரேஷனை கொடுக்கணும். ஓகேங்களா? அங்கிருந்தே அந்த சவுண்டு முடிகிற வரைக்கும் அங்கேயே வைப்ரேட் பண்ணுங்கள். இப்போ பண்ணலாம். ஓம் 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 ஓம். இந்த மாதிரி நீங்கள் 9 முறை பண்ணுங்கள். வைப்ரேட் ஆகிறது கண்ணில் வைப்ரேட் ஆகிற மாதிரி பண்ணுங்கள். அந்த சவுண்டு பண்ணி முடித்ததுக்கப்புறம் கண்கள் மேலேயே ஒரு 2 நிமிஷம் கவனம் வைங்க. உங்கள் கவனம் ஃபுல்லாக கண்கள் மேலேயே இருக்கணும். 2 கண்கள் மேலேயும் வைங்க. கையில் சின்முத்திரை வச்ச மாதிரியே இருங்க. 2 நிமிஷம் கண்கள் மேலேயே கவனம் வச்சதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிறத அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. கண்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. உங்களோட கண்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. கண்கள் இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றி சொல்லிக்கோங்க. கண்கள் தொடர்புடைய ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றி சொல்லிக்கோங்க. கண்களுக்கு தேவையான ஆற்றலும் கண்கள் இருக்கிற செல்களுக்கு தேவையான ஆற்றலும் வாழ்நாள் முழுவதும் நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க.
கண்கள் மூலியமாக எப்போவுமே நல்ல பதிவுகள் மட்டுமே உள்ளுக்குள்ளே பதிவாகணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஏற்கனவே பதிவாகியிருக்கிற தீய பதிவுகள்லாம் கண்கள்லிருந்தும் கண்கள் இருக்கிற ஒவ்வொரு செல்களிலிருந்தும் அழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்களும் கண்களில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு 9 முறை சொல்லிக்கோங்க வரிசையாக. அடுத்தது காதுக்கு போகலாம். மறுபடியும் ஓம்ங்கிற சவுண்டை உச்சரிக்கிறோம். அந்த சவுண்டை உச்சரித்ததுக்கப்புறம் அந்த சவுண்டு வந்து காதுலேருந்து வைப்ரேட் ஆகிற மாதிரி பண்ணணும். 9 முறை சொல்லணும். கண்களை மூடிக்கோங்க, காது மேலேயே கவனம் வச்சுக்கோங்க. கவனம் வச்சுக்கிட்டு ஓம்ங்கிற சவுண்டை உச்சரிக்க போகிறோம். வாயை திறந்து ஓன்னு சொல்கிறோம். இம்முங்கும் போது வாயை மூடிக்கணும். வாயை மூடிக்கிட்டு இம்முங்கிற சவுண்டு வந்து காதுலேருந்து அப்படியே வெளிப்படுற மாதிரி, காதுலேருந்து வைப்ரேட் ஆகிற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் ஓம் ஓம். இந்த மாதிரி 9 முறை சொன்னதுக்கப்புறம் காது மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் காது மேலேயே உங்கள் கவனத்தை வைங்க. இப்போ காதுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. காதில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் அதோடு தொடர்புடைய ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றி சொல்லிக்கோங்க. காதுக்கும் அதில் இருக்கிற செல்களுக்கும் அது தொடர்புடைய செல்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு தேவையான ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இப்போ காதுலையும் காதில் இருக்கிற செல்களையும் பதிவாயிருக்கிற தீய பதிவுகளாக அழிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. காதுலையும் காதில் இருக்கிற செல்களுக்கும் நல்ல பதிவுகளே இனிமேல் வாழ்நாள் முழுவதும் பதிவாகணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க.
இப்போ காதும் காதில் இருக்கிற செல்களும் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. வாசம். அடுத்தது மூக்குக்கு வரோம். மூக்கு பார்த்திங்கன்னா வெறும் ஸ்மெல்லை மட்டும் உணர்றதுக்கு இல்லை, அந்த மூக்கில் இருக்கிற பாதை, சக்தி ஓட்ட பாதை நல்லா இருந்தால் தான் வெளியிலேருந்து வர பிராண சக்தியை, மூச்சு காற்றை வந்து நல்லா உள்ளுக்குள்ளே இழுக்க முடியும். அதில் தடை இருந்துச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய சிக்கல் வந்துடும், ஆதாரமே ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் மூக்கு மேலே இப்போ நம்ம மனசு வச்சு தவம் பண்ண போகிறோம். மூக்கவே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு ஓம்ங்கிற சவுண்டு நம்ம மறுபடியும் உச்சரிக்க போகிறோம் 9 முறை. நான் இப்போ 3 முறையும் தவத்தை வந்து ஒரு நிமிஷம் தான் பண்ணுறேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி 9 முறை நீங்கள் அந்த சவுண்டை உச்சரிங்க. அதே மாதிரி தவத்தை 2 நிமிஷமாவது பண்ணுங்கள். 5 நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு புலன்கள் மேலே வச்சு பண்ணுறது நல்லது. இப்போ மூக்கு மேலே நம்ம தவம் பண்ணலாம். மூக்கை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஓம் ஓம் ஓம். இந்த மாதிரி 9 முறை வைப்ரேட் பண்ணி அந்த சவுண்டு வந்து மூக்குலேருந்தே வைப்ரேட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மூக்கு மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூக்கு மேலேயே ஒரு 2 நிமிஷம் மனசை வச்சு தவம் பண்ணுங்கள். உங்களோட கவனம் முழுக்க மூக்கு மேலேயே இருக்கட்டும். இப்போ மூக்குக்கு நன்றி சொல்லிக்கோங்க. மூக்கில் இருக்கிற செல்களுக்கும் அது சார்ந்த செல்களுக்கும் நன்றி சொல்லிக்கோங்க. மூக்குக்கும் அதனுடைய செல்களுக்கும் அது சார்ந்த செல்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் போதுமான ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. மூக்கு மூலிமா நல்ல பதிவுகளே பதிவாகணும். மூக்கில் இருக்கிற ஒவ்வொரு செல்கள் மூலிமா நல்ல பதிவுகளே பதிவாகணும். வாழ்நாள் முழுவதும் நல்ல பதிவுகளே பதிவாகணும்னு வேண்டிக்கோங்க. மூக்கில் ஏற்கனவே பதிவாயிருக்கிற தீய பதிவுகள், மூக்கில் இருக்கிற செல்களில் பதிவாயிருக்கிற தீய பதிவுகள் எல்லாமே அழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
இப்போ மூக்கு மூலியமாகவும் மூக்கில் இருக்கிற செல்கள் மூலியமாகவும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நன்மையே நடக்கணும். அதில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. அடுத்தது நாக்கு மேலே வச்சு தவம் பண்ண போகிறோம். நாக்கை வந்து ஒட்டாத மாதிரி நடுவில் வச்சுக்கோங்க. வாயில் வந்து நாக்கை வந்து கீழே ஒட்டி வச்சுருப்போம் எப்போவுமே. அந்த மாதிரி வைக்காமல் நாக்கை கொஞ்சம் வாய்க்குள்ளே நடுவில் வச்சுக்கோங்க, ஒட்டாத மாதிரி வச்சுக்கோங்க. நாக்கு வந்து கீழேயும் மேலேயும் ரெண்டு பக்கமே ஒட்டக்கூடாது. ரெண்டு பக்கம் ஒட்டாமல் அப்படியே நடுவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நாக்கை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பண்ணிக்கிட்டு ஓங்கிற சவுண்டை வந்து நம்ம உச்சரிக்க போகிறோம். ஓம் ஓம் ஓம். இந்த வைப்ரேட் ஆகிறது வந்து நாக்குலேருந்து அந்த சவுண்டு வைப்ரேட் ஆகிற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 9 முறை நாக்கு மேலேயே அந்த சவுண்டு வைப்ரேட் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நாக்கு மேலே 2 நிமிஷம் அப்படியே நாக்கு மேலேயே உங்கள் முழு கவனத்தையும் வைங்க. இப்போ நாக்கு மேலேயே கவனம் வச்சுக்கிட்டு நாக்குக்கு நன்றி சொல்லுங்கள். நாக்கில் இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். நாக்குக்கும் நாக்கில் இருக்கிற செல்களும் அதனுடைய தொடர்புடைய செல்களுக்கு தேவையான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் போதுமான அளவு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நாக்கு மூலியமாகவும் அதில் இருக்கிற செல்கள் மூலியமாகவும் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்மையே நடக்கணும், அதில் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏற்கனவே பதிவாயிருக்கிற தீய பதிவுகள்லாம் அந்த பகுதியிலிருந்து அழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
இப்போ நாக்கும் நாக்கு சார்ந்த செல்களும் நாக்கில் இருக்கிற செல்களும் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம உடல் முழுவதும் இருக்கக்கூடிய தோள்களை பாவனை பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த முதல்ல சவுண்டை உபயோகப்படுத்த போகிறோம். ஓம்னு சொல்லி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே வைப்ரேட் பண்ணிக்கணும். அந்த தோள்களை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. அது வந்து அப்படியே தண்ணி எடுத்து மேலே ஊற்றுனா எப்படி உடம்பு ஃபுல்லாக பரவுதில்ல, அந்த மாதிரி இந்த சவுண்டு வந்து உச்சந்தலையிலேருந்து ஆரம்பித்து உடம்பு ஃபுல்லாக பரவுது. உடம்புல இருக்கிற தோள்கள் ஃபுல்லாக பரவுது. உடம்புக்குள்ளேயும் பரவுற மாதிரியே பாவனை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஆரம்பிச்சிடலாம். ஓம் ஓம் ஓம். இந்த மாதிரி 9 முறை வைப்ரேட் பண்ணிக்கலாம் ஓம் சவுண்டை. அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதி மேலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான் இப்போ நேரம் இல்லாதனால சீக்கிரமாக பண்ணுறேன். நீங்கள் தலைப்பகுதியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக அட்லீஸ்ட் 30 செகண்டாவது நீங்கள் கவனம் வைங்க. கவனம் வச்சு வாழ்த்துங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய செல்களும் அது சார்ந்த செல்களும் அதில் இருக்கிற உறுப்புகளும் நல்லபடியாக இயங்கணும். அதில் இருக்கிற தீய பதிவுகளை அழிஞ்சிடணும்.
அதில் இருக்கிற பதிவுகள்லாம்
அது மூலிமா உங்களுக்கு நல்ல பதிவுகளே உள்ள பதிவாகணும். அதுகளுக்கு தேவையான போதுமான ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அதில் இருக்கிற செல்கள் வந்து உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக கவனம் வச்சு அதை வாழ்த்துறோம்.
இப்போ ஒட்டுமொத்த.
முதல்ல தலைப்பகுதியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தலைப்பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு உறுப்புகளும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும். அதில் பதிவாயிருக்கிற தீய பதிவுகள்லாம் அழிஞ்சிடணும். இனிமேல் வாழ்நாள் முழுவதும் அந்த பகுதியில் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. தலைப்பகுதிக்கு தேவையான பிரபஞ்ச சக்தி வாழ்நாள் முழுவதும் நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. தலைப்பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு உறுப்புகளும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்தது கழுத்து பகுதி. கழுத்து பகுதியவே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கழுத்து பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு உறுப்புகளும் நல்ல முறையில் இயங்கணும். அதுகளுக்கு தேவையான போதுமான ஆற்றல் வாழ்நாள் முழுவதுமே கிடைச்சிட்ருக்கணும். அந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும். அந்த பகுதியில் ஏற்கனவே பதிவாயிருக்கிற தீய பதிவுகள் அழிஞ்சிடணும். இனிமேல் வாழ்நாள் முழுவதும் அந்த பகுதியில் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்தது உங்களோட 2 தோள்களையும் 2 கைகளையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
இப்போ தோள்களும் கைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு உறுப்புகளும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும், நல்ல முறையில் இயங்கணும். அதுகளுக்கு தேவையான போதுமான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களிலும் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும். ஏற்கனவே பதிவாக இருக்கிற தீய பதிவுகள்லாம் அழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்தது மார்பு பகுதி. உங்கள் மார்பு பகுதி மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மார்பு பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு செல்களும் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும். மார்பு பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தேவையான போதுமான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களிலும் பதிவாக இருக்கிற தீய பதிவுகள் அழிஞ்சிடணும். இனி வாழ்நாள் முழுவதும் அந்த பகுதியில் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இப்போ வயிற்று பகுதி, அடி வயிறுலேருந்து மேல் வயிறு வரைக்கும் அந்த பகுதி முழுக்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வயிற்று பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு செல்களும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும். வயிற்று பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களிலும் ஒவ்வொரு உறுப்புகளிலும் இருக்கக்கூடிய தீய பதிவுகள் அழிஞ்சிடணும். இனிமேல் வாழ்நாள் முழுவதும் அந்த பகுதியில் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும். அதில் இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கு தேவையான ஆற்றல், போதுமான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்தது முதுகு பகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முதுகு பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு உறுப்புகளும் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும். அதில் பதிவாயிருக்கிற தீய பதிவுகளை அழிஞ்சிடணும். இனிமேல் வாழ்நாள் முழுவதும் நல்ல பதிவுகள் மட்டுமே அதில் பதிவாகணும். அந்த பகுதியில் இருக்கிற செல்களுக்கு தேவையான போதுமான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்தது இடுப்பு பகுதி. உங்களோட இடுப்பு பகுதியவே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
இடுப்பு பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் அதில் இருக்கிற உறுப்புகளும் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும்னு கேட்டுக்கோங்க. அந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கு தேவையான ஆற்றல் போதுமான அளவு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த செல்கள் உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும். அதில் பதிவாயிருக்கிற தீய பதிவுகள்லாம் அழிஞ்சிடணும். இனிமேல் வாழ்நாள் முழுவதும் அதில் நல்ல பதிவுகள் மட்டுமே பதிவாகணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு கால்களையும் கவனம் வைங்க. ரெண்டு கால்களில் பாதங்கள்லேருந்து தொடைப்பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை அப்படியே கவனம் வைங்க. இப்போ ரெண்டு கால் பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு செல்களும் உங்களோட வெற்றிக்காக இயங்கணும். அந்த பகுதியில் இருக்கிற செல்களுக்கு தேவையான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் நன்மை தரத்தக்க பதிவுகளையே உள்ளே பதிவு பண்ணி வச்சுக்கணும். ஏற்கனவே அதில் பதிவாயிருக்கிற தீய பதிவுகள் எல்லாமே அழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ உடல் முழுவதும் கவனத்தை வைங்க. உடலில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற செல்களும் உறுப்புகளுக்கும் நன்றி சொல்லிக்கோங்க. உடலுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு செல்களும் உங்களுக்கு நன்மையே அளிக்கணும், நன்மை தர்ற மாதிரியே நடந்துக்கணும், உங்களோட வெற்றிக்காக பாடுபடணும். அதுகளுக்கு தேவையான ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவத்தை நிறைவு பண்ணிக்கிறோம். உங்கள் கைகளை வந்து அப்படியே உள்ளங்கையை பாருங்கள். மெதுவாக கண்களை விழித்து பார்க்கணும். எப்போ தவம் பண்ணாலும் டப்புன்னு முழிக்கக்கூடாது. மெதுவாக கண்களை திறந்து உள்ளங்கையை பார்க்கணும்.
அந்த சக்தி வந்து
பார்த்து அந்த சக்தி வந்து முகத்தில் பரவட்டுக்கணும். இதெல்லாம் வந்து 108 நாளாவது மினிமம் நம்ம பண்ணோம்னா தான் மற்ற பயிற்சிகள்லாம் நமக்கு துணை நிற்கும். அதுக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.
ஓகேங்களா?